வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. காதர்வேடு ஸ்ரீ அண்ணாமலையார் திருக்கோவிலில் 11ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் காதர்வேடு கிராமத்தில் 12 ஆண்டுகளுக்கு முன்னர் பூமிக்கு அடியில் இருந்து கண்டெடுக்கப்பட்ட சிவலிங்கத்தை வைத்து ஸ்ரீ அண்ணாமலையார் திருக்கோவில் என்று ஏற்பாடு செய்து இத்திருக்கோவிலில் கிராம மக்கள் வழிபாடு செய்து வருகின்றனர். மேலும் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் உழவாரப்பணி என்ற அமைப்பின் மூலம் மகா சிவராத்திரி அன்று சிறப்பு பூஜைகள் செய்து பள்ளி மாணவர்களுக்கு எழுது பொருள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகின்றனர். மேலும் திருக்கோவில் வளாகத்தில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இத்திருக்கோவிலில் 11ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி விழா சிறப்பாக நடைபெற்றது. இதை முன்னிட்டு 4 கால பூஜைகள் நடைபெற்றது. இதில் சங்காபிஷேகம், தாளம்பூ உள்ளிட்டவைகளை கொண்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இப்பூஜையில் கலந்து கொண்ட ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு ருத்ராட்சம் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு எழுது பொருள் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டது. திருக்கோவில் வளாகத்தில் மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் வான வேடிக்கையும் சிறப்பு பஜனையும் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிராம பொதுமக்களும் விழா குழுவினர்களும் நிர்வாகிகளும் சிறப்பாக செய்திருந்தனர்.
முதல் கால பூஜை முடிஞ்சிச்சு. அதே சங்காபிஷேகம் பண்ண சிவா. ரெண்டாம் கால பூஜை இப்ப நடக்க போகுது. மூணாம் கால பூஜை பார்த்தீங்கன்னாக்கா மிக சிறப்பா இருக்கும் இங்க. ஏன்னா தாளம்பூ எத்தனை தாளம்பூ வரும்னு சொல்ல முடியாது. எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு தாளம்பூ வந்தாலே சிறப்பு பண்ணுவாங்க. இங்க எத்தனை தாளம்பூ வருதுன்னு சொல்ல முடியாது. தாளம்பூ நிறைய பேர் வாங்கி வந்திருக்காங்க. நிறைய பேர் அங்கங்க இருந்தாலும் சென்னையில இருந்தெல்லாம் வந்திருக்கு. தாளம்பூ சிறப்பா பண்றாங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வேண்டுறோமோ கூட்டு பிரார்த்தனைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த கூட்டு பிரார்த்தனையில நிறைய பிரார்த்தனைகள் நிறைவேறிருக்கு சிவா. இது பாத்தீங்கன்னாக்கா பூமிக்கு அடியிலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு சிவலிங்கம். 12 வருஷத்துக்கு முன்னாடி பூமிக்கு அடியில இருந்து நம்ம சிவனடியார்களும் ஊர் மக்களும் சேர்ந்து கஷ்டப்பட்டு எடுத்த லிங்கம். அப்ப சிறுசா இருந்தது, இப்ப வளருதுன்னு நினைக்கிற லிங்கம். ஆகையால எல்லாரோட உழைப்பு இருந்தாதான் சிவா இதுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் உழவார பணிலேருந்து சிவசத்யாவை பேசுறேன் சிவா. இந்த கோயிலை பார்த்தீங்கன்னாக்கா 11-12 வருடமா எடுத்து நாங்கள் சிறு சிறுசுவா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த கோயில் டெவலப் ஆகிறதுக்கு நம்ம ஊர் மக்களும் உழவார் பணி அடியார்களும் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்தாதான் இந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ண முடியும். ஆகையால இந்த கோயில் டெவலப் ஆகிறதுக்கு எல்லாருடைய உதவியும் இருக்கணும். இருந்தாதான் நம்ம கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ண முடியும்.
எல்லாரும் மனசு வைக்கணும் சிவா. மனசு வச்சீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். ஏன்னா ஊர் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நல்லா தெரியுது. பிளஸ் உழவார பணி அடியார்களும் இதுல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆகையால எல்லாருமே சேர்ந்து செஞ்சா இதை வந்து சிறப்பா வந்து கும்பாபிஷேகம் பண்ணலாம் சிவா. அடுத்த இதுக்கு பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடந்திருக்கணும். அடுத்த சிவராத்திரிக்கு, இது 11வது சிவராத்திரி, 12வது சிவராத்திரிக்கு நம்ம கோயில்ல கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கணும் சிவா. ஓம் நம சிவாய. ஏன்னா இந்த பத்திரிகை பாத்தீங்கன்னா பாருங்க, 11வது ஆண்டு, 11வது ஆண்டு சிவராத்திரி பண்றோம். பூஜை பிரம்மாண்டமா இருக்கு. எப்படியும் 5000 பேருக்கு மேல வராங்க நம்ம சிவராத்திரி பூஜைக்கு. இங்க வந்த அனைவருக்குமே உத்ராட்சை கொடுக்குறோம். இது இல்லாத பென்னு, பென்சிலு, ஸ்கூல் பசங்களுக்கு தேவையான பொருட்களும் அதையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஒரு ஒரு சிவராத்திரிக்கும். ஆகையால எல்லாரும் வந்து கலந்துங்க, எல்லாரும் கலந்துக்கணும், சிறப்பா இருக்கும் சிவா.